காமாட்சி அம்மன் கோயில் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சக்தி ஸ்தலமாகும். இக்கோவிலில் காமாட்சி அம்மன் இரண்டு கால்களை மடித்து பத்மாசன யோகாசன நிலையில் அமர்ந்திருப்பது மிகச் சிறப்பான அம்சமாகும். அவரது ஒரு கையில் கரும்பு வில்லினையும் தாமரை மற்றும் கிளியினையும் இன்னொரு கையிலையும் கொண்டுள்ளார். தந்திர சூடாமணியின்படி காஞ்சி ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் தேவியின் முதுகு எலும்பு வீழ்ந்த சக்தி பீடமாகும். இந்த கோவில் மகாசக்தி பீடங்களில் ஒன்றாக திகழ்கிறது. கொடியவன் தட்சனின் மகள் என்று அழைக்கப்படுவதை விரும்பாத தட்சாயினி தன் உடலை தீக்கிரையாக்கினார். தீயில் கருகிய தேவியின் உடலை தன் தோளில் சுமந்தபடி சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடினார். இதனால் அனைத்து உலகங்களும் நடுங்கின. ஈசனின் அந்த ருத்ர தாண்டவத்தை நிறுத்தும் பொருட்டு தன் சுதர்சன சக்கரத்தை ஏவினார் திருமால். சுழன்று வந்த சுதர்சன சக்கரமானது தாட்சாயணியின் அங்கத்தை பல கூறுகளாக சிதைத்தது. அந்த கூறுகள் அனைத்தும் பாரத தேசத்தில் பல இடங்களிலும் விழுந்தன. அவையே அன்னை பராசக்தியின் சக்தி பீடங்களாக திகழ்கின்றன. அன்னையின் முதுகு விழுந்த இடம் இந்த காஞ்சிபுரமாகும். ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியின் பூர்ண பிம்ப சொரூபிணியாக திகழ்வது அருள்மிகு அன்னை காஞ்சி காமாட்சியின் மூல விக்கிரகம் ஒன்றுதான். அந்த அன்னை காமாட்சியானவள் கலைமகளையும் அதாவது சரஸ்வதியையும் திருமகளையும் அதாவது லக்ஷ்மியையும் தன் இரு கண்களாக கொண்டவள். காம என்றால் அன்பு, கருணை என்றால் அன்பு கருணை, அட்ச என்றால் கண். எனவே காமாட்சி என்றால் கருணையும் அன்பும் நிறைந்த கண்களை உடையவள் என்றும் ஒரு பொருள் உண்டு. இத்தகைய பெருமைகளை தன்னகத்தே கொண்ட காஞ்சி கா மாநகரத்தில் அன்னை காமாட்சி தேவி எழுந்தருளிய சம்பவம் ஒரு ஆற்றல் மிக்க வரலாறாக விரிகின்றது. முன்னொரு காலத்தில் பந்தகாசுரன் என்ற ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் மிக கடுமையான தவங்களை மேற்கொண்டு பிரம்மதேவரிடமிருந்து பல அரிய வரங்களை பெற்றிருந்தான். அந்த வரங்கள் அளித்த சக்தியாலும் ஆணவத்தாலும் அவன் மூ உலகங்களையும் கைப்பற்றி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பலவித துன்பங்களை உண்டாக்கி வந்தான். பந்தகாசுரனின் கொடுமைகள் நாள்தோறும் அதிகமாகி வந்ததால் அதிக துன்பமுற்ற தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று தங்கள் துன்பத்தை கூறி முறையிட்டார்கள். பிரம்மாவின் வரங்களை பெற்றதால் பந்தகாசுரன் மிகுந்த வலிமை பெற்றிருப்பதை உணர்ந்த சிவபெருமான் அந்த பந்தகாசுரனை அழிக்கும் ஆற்றல் அன்னை பராசக்தி தேவிக்குத்தான் உள்ளது என்று கூறி அவர்களை பராசக்தியிடம் அனுப்பி வைத்தார். அந்த தருணம் அன்னை பராசக்தி தேவி காமக்கோட்டம் என்று அழைக்கப்படும் இந்த காஞ்சிபுரத்தில் கிளி வடிவம் கொண்டு ஒரு செண்பக மரத்தில் அமர்ந்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தாள். தேவர்களும் முனிவர்களும் அன்னை இருக்கும் இடத்துக்கு வந்து அவளை வழிபட்டு தங்கள் துயரங்களை கூறினார்கள். அவர்களின் துன்பத்தைக் கண்டு மனமிறங்கிய அன்னை கொடிய பந்தகாசுரனை கொன்று அவர்களின் துயரத்தை போக்கி தீர்ப்பதாக உறுதியளித்தாள். அந்த தருணம் பந்தகாசுரன் கைலாயத்தில் ஒரு இருண்ட குகையினுள்ளே ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பதை அறிந்து அவனை கொல்ல இதுவே தருணம் என்று முடிவு செய்த அன்னை பதினெட்டு கரங்கள் பைரவ ரூபிணியாக உக்கிர வடிவம் கொண்டாள். அசுரன் பந்தகாசுரனின் கழுத்தில் ஒரு பாதத்தையும் மார்பில் ஒரு பாதத்தையும் வைத்து அவன் தலையை அறுத்து தன் ஒரு கையில் தூக்கி பிடித்தபடி காஞ்சிபுரம் வந்தடைந்தாள். உக்கிர கோப ரூபத்தில் வந்த அன்னையை கண்ட எல்லா தேவர்களும் முனிவர்களும் பயத்தில் நடுங்கி மயங்கி வீழ்ந்தனர். அவர்களை இந்த பயத்தை போக்க விரும்பிய அன்னை உடனே அழகிய பட்டாடை அணிந்த ஒரு சிறு பெண்ணின் உருவத்தில் புன்னகை தவழும் முகத்துடன் அவர்களுக்கு காட்சியளித்து அருளினாள். அந்த நன்னாள் சுயம்பு மனுவந்திரத்தில் கிருதயுகத்தில் ஸ்ரீமுக வருஷம் பங்குனி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் பிரதமை தீதியுடன் பூர நட்சத்திரமும் கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை நாளாகும். எல்லையில்லாத கருணை கொண்ட வடிவம் கொண்ட ராஜராஜேஸ்வரியாக காமாட்சி அன்னை காட்சியளித்தாள். பிறகு அந்த காயத்ரி மண்டபத்தின் நடுவில் தென்கிழக்காக நான்கு கரங்களுடன் பத்மாசன கோலத்தில் அன்னை காட்சியளித்தாள். அவளது நான்கு திருக்கரங்களில் பாசம், அங்குசம், மலரம்பு, கரும்பு வில்லு முதலியன காணப்பட்டன. அன்னையின் அழகையும் கருணையையும் கண்டு பக்தி பரவசமாகி மகிழ்ந்த தேவர்களும் முனிவர்களும் அன்னையை நோக்கி அங்கேயே அமர்ந்து உலக வாழ அருள் புரியுமாறு வேண்டிக் கொண்டார்கள். அவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்கி காமாட்சி தேவியும் அன்னை இருபத்தி நான்கு தூண்களாலான அந்த காயத்ரி மண்டபத்தின் மத்தியில் அருளாட்சி செய்கின்றாள். மூலமூர்த்தியான காமக்கோடி காமாட்சியான் இடது பக்கத்தில் வடதிசை நோக்கியவாறு அரூபலட்சுமியாக அஞ்சன காமாட்சியாக காட்சியளிக்கின்றாள். இது அன்னையின் சூட்சும வடிவமாகும். இந்த அன்னைக்கு வடிவம் எதுவும் கிடையாது. ஆனால் இவளது மேனியில் தடவப்படும் அந்த அர்ச்சனை குங்குமத்தின் மகிமையால் இவள் அழகிய ஒரு வடிவத்தை பெறுகின்றாள். அந்த அஞ்சன காமாட்சி தவம் புரியும் கோலத்தில் காட்சி புரிகின்றாள். அன்னை காமாட்சியின் காரண வடிவமான ஸ்ரீ சக்கரம் கருவறையினுள் மூலவரான காமாட்சி அம்பாளின் எதிரில் காட்சியளிக்கிறது. அதனால் இந்த திருத்தலம் ஸ்ரீ சக்கரபீட தலைமை த தலைமை என அழைக்கப்படுகிறது. அன்னை காமாட்சியை ஸ்ரீ சக்கரமாகவும் விளங்குகிறாள். வட்ட வடிவமான ஒரு தொட்டி போன்ற சக்கர பீடம் அமைந்துள்ளது. இந்த பீடத்தின் உட்சுவர்களில் அஷ்டலட்சுமிகளின் உருவங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தொட்டியின் மத்தியில் பீடத்தில் அபூர்வ சக்திகள் நிறைந்த ஸ்ரீ சக்கரம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்ரீ சக்கர பூஜை பீடத்தை பூஜித்து ஆதிசங்கரர் அன்னையின் அருள் பெற்றார் என்று கோயில் வரலாறு கூறுகிறது. காமாட்சி அன்னையின் இடதுபுறத்தில் உள்ள வராகி தேவியின் எதிரில் சந்தன ஸ்தம்பம் உள்ளது. இந்த ஸ்தம்பத்தை பிரதட்சணம் செய்யும் பக்தர்களுக்கு உத்தரபாக்கியம் உண்டாகும் என்பது அம்பாளின் அருள்வாக்கு. இந்த கோவிலின் கருவறையில் காமாட்சியின் உருவம் அமர்ந்திருக்கும் கோலத்தில் உள்ளது. சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகியோரின் திருத்துவத்தால் சூழப்பட்டுள்ளது. கருவறை சுற்றி பங்காரு காமாட்சி, ஆதிசங்கரர் மற்றும் சரஸ்வதி ஆகியோரின் சிறிய ஆலயங்கள் உள்ளன. வெளிப்பிரகாரத்திலிருந்து தங்கம் வேய்ந்த கோபுர விமானத்தை கண்டு கழிக்கலாம். மேலும் காமாட்சி அம்மன் கோவிலில் தலவிருட்சம் ஒன்று மாமரம் பன்னிரண்டு காலமாக பன்னெண்டு காலமாக இருக்கின்றது.
அன்னை காமாட்சி குடியிருக்கும் இந்த தலத்துக்கு காமக்கோட்டம் என்று பெயர் உண்டு. இந்த கோவிலின் முதன் முதலில் பிராகாரத்தின் நடுவில் இருபத்தி நான்கு தூண்களுடன் காயத்ரி மண்டபம் அமைந்துள்ளது. காயத்ரி மண்டபத்திற்கு செல்லும் வழியில் அன்னை அன்னபூரணி சந்நிதி உள்ளது. அன்னை காமாட்சி ஸ்தூலம், சூஷ்மம், காரணம் என்ற மூன்று அமைப்பில் விளங்குகிறார். காமக்கோடி காமாட்சி ஸ்தூலம், அஞ்சன காமாட்சி அரூபலட்சுமி, காமக்கோடி பீடம் என்று கூறப்படும் ஸ்ரீசக்கரம் ஆகிய இந்த மூன்று அமைப்பில் அருள் புரிகிறார். காஞ்சி காமாட்சியை சிவஸ்தலங்களுக்கு மூலமூர்த்தியாகிறார். இந்த மூலமூர்த்தியின் இடது பக்கத்தில் வடக்கு நோக்கியவாறு அஞ்சன காமாட்சி திகழ்கிறார். இவரே சூட்சும வடிவமாக உள்ளவர். திருமகளான லட்சுமி தேவியே இங்கு அஞ்சன காமாட்சியாக இருக்கிறாள். திருமகளின் முகம் அரூபமாக மாறியதற்கு காரணம் உண்டு. ஒரு சமயம் தன்னுடைய பேரழகில் கர்வம் கொண்ட திருமகள் பகவான் திருநாம திருமாலின் அழகை ஏளனம் செய்யும் விதமாக பேசிவிட்டார். ஆணவம், கர்வம் ஆகியவன உயரத்தில் இருப்பவரையும் ஒரு கணத்தில் வீழ்த்தக்கூடிய தீய குணங்களாகும். இதை உலகுக்கு உணர்த்த விரும்பிய திருமால் பல பெருமைகள் வாக்கப்பட்டிருந்தாலும் தன்னுடைய பேரழகின் மீது கர்வம் காரணமாக அரூபியாக மாறும்படியாக சாபத்தை பெற்றார் திருமகள். திருமாலின் இந்த சாபத்தை பெற்ற பின்னரே தன் தவறை உணர்ந்தார் திருமகள். திருமாலிடம் மன்னிப்பு கோரிய திருமகள் தனக்கு சாப விமோசனம் தந்தருள வேண்டினார். காஞ்சி காமக்கோட்டத்துக்கு சென்று காமாட்சியின் அருள் பெற்று தன் பழைய வடிவத்தை அடையலாம் என்று திருமால் கூறினார். திருமாலின் யோசனைப்படி பூவுலகம் வந்த அரூபலட்சுமிக்கு அஞ்சன காமாட்சி என்று பெயரிட்டு தனது இடது பக்கத்தில் அமர்ந்து தவம் செய்ய அருளினார் காமாட்சி. தன்னுடைய குங்கும பிரசாதம் அஞ்சன காமாட்சியின் மீது விழும். அதன் காரணமாக திருமகளுடைய அரூப நிலை மாறி உண்மையான வடிவம் கிடைக்கப்பெறும் என்று அருள்பாலித்தார். ஆணவம், சுயநலம், பேராசை, வஞ்சகம், பொறாமை ஆகிய தீய குணங்கள் யாவும் காமாட்சியின் அருளால் நீங்க பெற்று அனைவரிடத்தும் அன்பு செலுத்தும் குணம் உயர்ந்தோங்கும் என்பதே இதன் உட்கருத்தாகும். காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவன் கோயில்களையும் மையமாக கொண்ட ஒரே சக்தி ஆலயம் காமாட்சி அம்மன் கோயிலாகும். காமாட்சி இங்கு பரபிரம்ம ஸ்வரூபிணி என்று வழங்கப்படுகிறார். காஞ்சிபுரத்தில் எண்ணற்ற சிவாலயங்கள் இருந்தாலும் எந்த கோவிலிலுமே அம்பாள் மூலஸ்தான சன்னதி கிடையாது. இந்த காஞ்சியில் காமாட்சி அம்மன் தவக்கோலம் கொண்டு இருப்பதால் தான் இங்கிருக்கும் சிவன் கோயில்களில் அம்மனுக்கு தனி சன்னதி கிடையாது என்றும் கூறுவர். கோயிலினுள்ளே பிரகாரங்களும் தப்புக்களும் நூறுகால் மண்டபமும் அமைந்துள்ளன. இந்த கோயில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. வெளிப்பிரகாரத்திலிருந்து தங்கம் வாய்ந்த கோபுர விமானத்தினை கண்டு சலி கண்டுகளிக்கலாம். ஆதிசங்கரர் காமாட்சியின் உக்கிரத்தை குறைப்பதற்காக ஸ்ரீ சக்கரத்தை ஏற்படுத்தினார். இந்த ஸ்ரீ சக்கர வடிவமே காமக்கோடி பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆதிசக்தியான தேவி பார்வதி காரண காரியங்களுக்காக எத்தகைய வடிவத்தையும் எடுப்பார் என்பதையே இந்த ஸ்ரீசக்கர வடிவம் நினைவுபடுத்துகிறது. தாட்சாயணியின் எலும்புகள் விழுந்த இடங்கள் அனைத்தும் காஞ்சியில் கோயில்களாக உருவாகின என்றும் அறியப்படுகிறது. அதனால் கோவில்களின் நகரம் காஞ்சி என்று காஞ்சி மாநகரம் சிறப்பாக அழைக்கப்படுகிறது. காஞ்சியில் எழுந்தருளியிருக்கும் ஏகாம்பரநாதரும் வரதராஜனும் உற்சவமூர்த்திகளாக வலம் வரும்போது அன்னை காமாட்சியின் கோவிலை சக்கரவட்டமாக வழிவரும் வலம் வரும் வகையில் ஆதிசங்கரர் இந்த கோயிலை வடிவமைத்தார். தன் கடமைகள் அனைத்தும் நிறைவடைந்த பின்னர் ஆதிசங்கரர் காஞ்சி தலத்தின் அன்னை காமாட்சியின் திருவடிகளில் இரண்டர கலந்தார் என்பதும் சிறப்பு.
மகிஷாசுர மர்த்தினி மற்றும் உற்சவ காமாட்சியான பங்காரு காமாட்சி இந்த தலத்தில் அருள்பாலிக்கிறார்கள். காமக்கோட்டத்தின் வெளிவாயிலுக்கு அருகில் ஞானக்கூபம் என்ற கிணறு உள்ளது. பஞ்சமூர்த்திகளால் ஏற்படுத்தப்பட்ட பஞ்சதீர்த்தம் எனப்படும் பஞ்சதீர்த்த புஷ்கரணி உள்ளது. உலகாணி தீர்த்தம் என்றும் இந்த தீர்த்தமானது அழைக்கப்படுகிறது. அயோத்தி மன்னர் தசரத சக்கரவர்த்தி இந்த தலத்தில் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ததன் பலனாக ராம சகோதரர்கள் அவதரித்ததாக மார்க்கண்டேய புராணத்தில் கூறப்படுகிறது. இதற்காகவே இந்த தலத்தில் சந்தான ஸ்தம்பம் உள்ளது. இதை வலம் வருவதால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. காமாட்சி அம்மனின் திருவடிகளில் நவக்கிரகங்கள் தஞ்சம் அடைந்ததால் ஸ்ரீ காமாட்சியை வணங்குபவர்களுக்கு நவக்கிரக தோஷம் எதுவும் ஏற்படுவதே இல்லை. துர்வாச முனிவர் கிருதயுகத்தில் இரண்டாயிரம் ஸ்லோகங்களையும், பரசுராமர் திரேதாயுகத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்லோகங்களையும், தௌமியாசார் துவாபர யுகத்தில் ஆயிரம் ஸ்லோகங்களையும், ஆதிசங்கரர் கலியுகத்தில் ஐநூறு ஸ்லோகங்களையும் காமாட்சி மீது பாடியுள்ளார்கள். காமாட்சியம்மன் பிரம்மா, திருமால், ருத்ரன், ஈஸ்வரன், தசா சதாசிவன் என்ற ஆகிய பஞ்ச பிரம்மாக்களை தனது ஆசனமாக கொண்டு தென்கிழக்கு திசை நோக்கியபடி நாலு கைகளுடன் அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். கைகளில் பாசம், அங்குசம், புஷ்பவானம், கரும்புவில் ஏந்தி அருள்பாலிக்கிறார். லலிதா, ராஜராஜேஸ்வரி, சக்கரநாயகி, திரிபுடை என்ற ஆகிய பெயர்களாலும் இந்த அன்னை காமாட்சி அழைக்கப்படுகிறார். காமகோடி காமாட்சி, தபஸ் காமாட்சி, பங்காரு காமாட்சி, அஞ்சன காமாட்சி, உற்சவர் காமாட்சி ஆகிய ஐந்து காமாட்சி வடிவங்கள் இங்கு உண்டு. பல ஆண்டு காலமாக இங்குள்ள மாமரம் தலவிருட்சமாக அமைந்துள்ளது. திருமாலின் நூற்றி எட்டு திவ்யதேசங்கள் ஒன்றான திருக்கள்வனூர் இந்த தலத்தில் அமைந்துள்ளது. அன்னை காமாட்சிக்கு நடைபெறும் மாசி மாத பிரம்மோற்சவம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். வைகாசி வசந்த உற்சவம், நவராத்திரி விழா, ஐப்பசி அவதார உற்சவம் என்று விமர்சையாக கொண்டாடப்படும். ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினத்திலும் சிறப்பு ஆராதனைகள், அபிஷேகங்கள் நடைபெறும். தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு, சங்கர ஜெயந்தி, தீபாவளி, பொங்கல் நாட்களில் காமாட்சி அம்மன் தங்கரதத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். காஞ்சி சென்று அன்னை காமாட்சியை தரிசனம் செய்ய முடியாதவர்கள் மனதில் நினைத்து அவளை பூஜிப்போம். காமாட்சியின் அருளை பெறுவோம்.